மட்டக்களப்பு வெல்லாவெளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கல்லடி பிள்ளையார் ஆலய பகுதியை தொல்பொருளிடமாக அடையாளப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று மாலை மக்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர்.
இந்த பூர்வீகமான இடத்தை நாங்கள் இப்போ கடைசி நேரத்தில் கைவிடுறோம்னா எங்களால் நாங்கள் விட மாட்டோம், இதை விட விடவே மாட்டோம்.
இன்றைய தினம் இவ்வாறான செயற்பாடுகளில் தொல்லியல் திணைக்கள அதிகாரிகளூடாக ஈடுபடுவது ஏற்றுக்கொள்ள முடியாதது. எமது நிலம் எமக்கு வேண்டும்.
இதேவேளை மட்டக்களப்பு வெல்லாவெளி முப்பத்தி ஐந்தாம் கிராமம் கண்ணபுரம் பகுதியில் உள்ள வீதியில் தொல்பொருள் பதாகைகளை இடுவதற்காக தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகள் போலீசாரின் பாதுகாப்புடன் இன்றும் வருகை தந்திருந்தனர். தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகளின் செயற்பாட்டுக்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதுடன் இதன்போது இவ்வாறான நிலைமை ஏற்பட்டது.
இங்கேயும் ஒரு இடம் வந்து இது வந்து தொல்பொருள் திணைக்களத்துக்கு தொல்பொருள் திணைக்களத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு இடம் வந்து கண்ணபுரத்தில் இருக்குன்னு சொல்லி அந்த இடம் வந்து ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய இடம்ன்றதுக்காக போர்ட் போடுறதுக்கு தான் வந்திருக்காங்க. அரசாங்கத்தினால இந்த போர்ட் செஞ்சு கொண்டு வந்து போடுறாங்க. இதுக்கு எந்த விதமான இடையூறும் செய்ய செய்யக்கூடாதுன்னு தான் பொறுப்பதிகாரி சொல்றாரு. அவ்வாறு செஞ்சா நாங்களும் அதுக்குரிய சட்ட நடவடிக்கை நாங்களும் செய்ய வேண்டிய நேரிடும்.
டிஎஸ் ஆஃபீஸ்ல பிரதேச ஓஎஸ் மாதிரி என்ன சொல்றாரோ அதுக்கு நீங்க என்ன செய்யலாம் அந்த அப்புறம் வந்திருக்கா சார். இப்ப
போர்ட் போடுறதுனால உங்களோட இடங்களை பிடிக்கிறதோ பிடிக்கிறதோ உங்களோட காணிகளை வந்து இடமா மாற்றி எழுதுறத கருத்து இல்லை.
யானை வேலி போடலாம், எங்களை யானை அடிக்குது, குடி தண்ணி இல்ல மக்களுக்கு. ஸ்கூலுக்கு ஒழுங்கான பாதுகாப்பு இல்ல சின்ன பிள்ளைகளுக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு ஒழுங்கான அம்புலான்ஸ் இல்ல. முப்பத்தேழுல பக்கம் அயல் கிராமத்துல இருக்கு, ஒழுங்கான அம்புலான்ஸ் இல்ல. அப்ப அதுகளை டெவலப் பண்ணி கொடுங்களேன், அதுகளை செஞ்சுதாங்களே முதல். ஏ மக்களை தானே பிரச்சனை உங்களுக்கு, வேற இது இல்லையா?